என்ன அந்த மாதிரி நீங்க ஆடியோ லான்ச்சுக்கு இது பண்றீங்க, அரசியல் வேலைக்கு வரீங்க. ஓய்வு என்பது எங்களுக்கே வியப்பா இருக்கு. ஓய்வு பத்தி நீங்க சொல்லுங்க.
என்னை உருவாக்கின என் தலைவன் வந்து என் கற்பிச்சது ஓடிக்கொண்டே இருக்கணும், ஓடிக்கொண்டே இருக்கணும். உறக்கத்துக்கு முதன்மைத்துவம் கொடுக்க கூடாது. நாம் அடிமை, உரிமை வருவர ஓடுங்க ஓடுங்க. ஒரு நாள் உறங்கலாம், ஒரு நாள் உறங்கலாம், நிம்மதியாக உறங்கலாம். யாரும் நம்மை எழுப்பவே மாட்டார்கள் மரணத்திற்கு பிறகுன்னு. இன்னும் என் காதுல கேட்டுட்டு இருக்கு, ஓடிட்டு இருக்கு. இப்போ அரசியலில் வந்து அரசியல் பொதுவாகவே சோம்பலும் ஓய்வும் தற்கொலைக்கு சமம்ங்கிறான். உலகத்தில் சாதித்த எல்லா சாதனையாளரும் மிக குறைந்த அளவு உறங்கினம் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனால என்னை வளர்த்த இந்த ஆட்கள் எல்லாம் சித்தர்கள், யோகிகள் எனக்கு சொல்லிக் கொடுக்குறாங்கல்ல, இந்த சித்த மருத்துவர் எல்லாம், உன் பாட்டு போட, அவனுக்கு உடம்புக்கு ஓய்வு தேவைன்னு அது எடுத்துக்கிறோம்.
விஜய் சார் வந்து காமராஜர்னு ஒரு ஆசிரியர் வந்து மேடையில ஏறி இறங்கி பேசினாங்க. இன்றைய காமராஜர் வந்து விஜய் ஐயா தான். இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மக்கள்
இல்ல, இதை இந்த மாதிரி இதெல்லாம் கேட்க நேரிட்டு தான் எங்க தாத்தா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே செத்து போயிட்டு. அதை நம்ம இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. அது காமராஜருங்கிறவர் யாருன்னு அந்த சொன்னார்ல, அவருக்கும் காமராஜர் யாருன்னு தெரியாது.
ஆசிரியர்
ஆசிரியர், அதான் ஆசிரியருக்கு தெரியல. அவர் என்ன படிச்சாரோ காமராஜரை படிக்கல, அது தெரியுது இல்ல. காமராஜர் 50 படம் நடிச்சு முதலமைச்சரா வரல, அரசியலுக்கு வரல. இல்ல, அடிப்படையில எதையாவது பேசி வைக்கிறது. ஆசிரியர் பேசணும். இப்ப முதல்வர் ஐயா வந்து ஐயாவுடைய ஐயா karunanidhi பிறந்த நாளை வந்து செம்மொழி நாள்னு சொன்னா கட்சிக்காரன் ஏற்பான். மான tamil மக்கள் இந்த இன உணர்வு மாணவ உள்ள தமிழன் ஏற்பானா? செம்மொழி நாள்னா அது சொல்றதுக்கு எத்தனை இங்க எத்தனை இருக்கு, எவ்வளவு பெரிய இருக்கான். இலக்கியம் தமிழர் tamil இலக்கியம் செத்து போன போது பெருமழையா பெஞ்சு உயிர் பிச்ச பெரும்பாவலன் இருக்கான். எங்களுடைய பாட்டன் பாரதி இருக்கான், புரட்சி பாவலன் இருக்கான், மொழிக்காக கியாப்பை விஸ்வநாதன் இருக்கார், அண்ணல் தம்பி இருக்கார், மறைமலையடிகள் எங்கள் மொழிக்காக போராடி உயிர் நீத்த செம்மொழி நாள்னு முதலா ஒருத்தன் உயிர் நீத்தான் பாரு என் பாட்டன் நடேசன், தாளமுத்து நடேசன் போட்டிருக்குல்ல, உங்களுக்கு தெரியுமில்ல. மொழிக்காக முதல் முதல் உயிர் நீத்த அந்த நடேசனார், அவர் நடேசன், அவர் நடராஜன், தாளமுத்து நடராஜன். அந்த நடராஜன் என்னைக்கு இறந்தானோ அந்த நாள் தான் செம்மொழி நாளாக. அதான் நடக்கும், நடக்கும், அதான் நடக்கும். இப்ப ஆசைக்கு அறிவிச்சு பார்த்துட்டு போக வேண்டியதுதான். வேற
சார், தேமுதிக வந்து அதிமுக கூட்டணியில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அதிகாரப்பூர்வமா அறிவிக்கிறாங்க.
அந்த மாதிரி
உடனே ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து தேமுதிக அது அப்படி எதுவும் நாங்க சொல்லல, இப்போதைக்கு நாங்க சொல்லல, அது ஜனவரியில நாங்க எங்களோட கூட்டணி நிலைப்பாடு சொல்றோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க.
அது அவங்கவுங்க கட்சி, அவங்கவுங்க கட்சியின் உரிமை, அவங்கவுங்க கட்சியின் முடிவு. அதுல எனக்கு என்ன கருத்து நான் சொல்ல முடியும்? நான் யாரோடும் கூட்டு சேரல.
எனக்கு சாப்பாட்டுல மட்டும்தான் கூட்டு பொரியல், சண்டைன்னு நான் எப்பவும் கழிச்சு தான் போடுவேன். அதனால என்னை நீங்க அந்த ஆட்டத்துல சேர்க்கறது அது அவங்களுக்கு.
தலைநகர் டெல்லியில சார் இப்போ 4 தலைமுறைகளாக இருந்த தமிழர்கள் மதராஸ் முகாம்ல இருந்து வீடுகள் இடித்து அகற்றப்படுறாங்க. ஆளும் பாஜக அரசு அதை செஞ்சுட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
நாங்க டெல்லியில இருக்கிற எங்க தம்பிகள் போய் போராடினாங்க, பேசினாங்க. நான் கூட தொடர்ச்சியா பணியில இருந்துட்டேன். இல்லைன்னா நான் போய் அங்கே ஏற்கனவே பல போராட்டங்களை செஞ்சேன், செய்யலாம். இதை 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சிகிட்ட நீங்க கேட்கணும். இதுக்கு காங்கிரஸின் நிலைப்பாடு என்ன?
மாநில முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ காலையில வீடுகள் இடித்து அகற்றப்பட்டிருக்கு, முதல்வர் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு.
அது ரொம்ப நாளா இருக்கு அந்த பிரச்சனை. அந்த சிக்கல் வந்து இன்னைக்கு இல்ல, 2-3 மாசமா நடந்துகிட்டு இருக்கு. ஹரியானால இதே மாதிரி 5000 கணக்கான குடும்பங்கள் விரட்டப்பட்டு. ஆனா இங்க 1.5 கோடி வட இந்தியன் வந்து குடியேறி அவன் இங்க வந்து எல்லா நிறுவனங்களையும் வேலை செய்யவும், கட்டுமான பணிக்கும், நாத்து நடவும், கருதற்கும் வந்து இங்க 1.5 கோடி பேர் குடியேறி அவன் குடும்பத்தை எடுத்து அவன் இந்த பங்கீட்டுக்கு அட்டை அதை ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டுல அவங்களுக்காக கொண்டு வரப்பட்டதுதான். வாக்காளர் அடையாள அட்டை எடுத்து வாக்கு செலுத்த வந்துட்டான். இப்ப எங்களுக்கு இருக்கிற பயம் 1.5 கோடி இன்னும் 1 கோடி வந்துட்டான்னா இந்த நாட்டின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிச்சிருவான். அப்புறம் கதை முடிஞ்சிடும். ஈழத்துல அடிச்சு வரட்டும் போது அகதியா நிக்கவாத எனக்கு இங்க ஒரு அரை கிரவுண்ட் இடம் இருந்துச்சு, இங்க அடிச்சு வரட்டானா எங்கேயும் போக முடியாது. இப்ப டெல்லியில இடிக்கிறான், நாளைக்கு ஒவ்வொரு இடமா இடிப்பான். இதுக்கு முன்னாடி ஹரியானால அடிச்சான், அதுக்கு முன்னாடி மும்பையில மகாராஷ்டிரால உங்களுக்கு தெரியும் அடிச்சு தாராவில அடிச்சு வரட்டும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா நடக்கும். இங்க வந்தவன் எங்களை திருப்பூர்ல அடிக்கிறான்,
திருப்பூர்ல ஒருத்தன் 9 வீடு வாங்கிட்டான்.
அடிக்கிறான். இப்ப வாடகைக்கு குடியிருந்த ஒரு பீகாரிய ஒரு இளைஞர்கள் சத்தம் போட்டு பேசியிருக்காங்க. இந்த வீட்டு உரிமையாளர் சத்தமா பேசாதீங்கன்னு சொன்னது கொண்டுட்டான். எப்படி இருக்கு? சத்தமா பேசாதீங்கன்னு சொன்ன உரிமையாளரே கொல்லப்படுறாருன்னா எதிர்காலம் எங்க போய் நிக்கும்னு பாருங்க. இந்த அதிகாரங்கள் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்காது. அது இதை நீங்க தான் எனக்கு சொல்லக்கூடாது. நான் வந்து இதெல்லாம் சொன்னா நீங்க என்னை வந்து ஈனவெறியன் மொழி வெறியன் இதெல்லாம் சொல்லுவீங்க. இது நீங்க தான் சொல்லணும். இதுக்கு என்ன தீர்வு?
சார், திமுக பொதுக்குழுல 27 தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதுல ஜூன் 3ஆம் தேதி karunanidhi அவர்கள் பிறந்த நாள செம்மொழி நாளாக கொண்டாட தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
karunanidhi அவர்களுக்கும் செம்மொழிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஐயா, karunanidhiக்கும் செம்மொழிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நீங்க கொண்டாடினா நான் முதலமைச்சர் ஆயிட்டேன், மறுபடியும் கொண்டாடுவீங்களா திண்டாடுவீங்களா? எல்லாம் சேர்த்ததானே. என் மொழி செம்மொழியா இருந்ததா நீங்க செம்மொழியா ஆக்குங்க. யார்கிட்ட பதில் இருக்கு? tamil செம்மொழியா நீங்க ஆக்குனதுனால செம்மொழி. இந்தியாவை நீங்க ஆளும்போது காங்கிரஸ் கூட்டணி இருக்கும்போது செம்மொழின்னு சொல்ல சொன்னதுனால அதை அறிவிச்சதுனால என் மொழி செம்மொழியாச்சா? தமிழன் தமிழறிஞன்னு சொல்ல வேண்டியதுல உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிவழி தேசிய இனங்களின் மொழி ஆய்வாளர்கள் எல்லாரும் சொல்றான், உலகத்திலே ஒரு மொழி எந்த மொழியின் துணையுமின்றி தனித்து இயங்கக்கூடிய உயர் தனி செம்மொழி ஒன்றென்றால் அது தமிழ்ங்கிறான். நீங்க யார் எனக்கு என் மொழிக்கு அங்கீகாரம் பெற்று தரதுக்கு?
எத்தனாயிரம் ஆண்டுனே தெரியாது என் மொழியின் தொடக்கம். 50,000ங்கிறாரு தேவநேய பாவாணர், 80,000 ஆண்டுங்கிறாரு உங்க கால்டுவெல். ஆதியில் மனிதன் காடுகளில் இருந்து நகரத் தொடங்கிய போது, இடம்பெறத் தொடங்கிய போது பேசிய மொழியில் இருந்த ஒளி வடிவம் எழுத்து வடிவமும் இன்றும் தமிழில் காண கிடக்கிறதுன்னு கால்டுவெல் எழுதுகிறாரு. 80,000மா 50,000மா? நான் எப்பன்னு தெரியாது. 1800 ஆண்டு, 1600, வெறும் 500, அந்த 500 ஆண்டுக்கு முன்னாடி மலையாளம் தான். அதுக்கும் பின்னாடி இந்தி வருது. இந்தி 500 ஆண்டை தொட்டு பாருங்க. நீனும் செம்மொழி, நானும் செம்மொழி. இங்க போய் 2000 ஆண்டுன்னு சொன்னா சிக்கலாயிரும், மற்ற மொழிக்காரெல்லாம் பிரச்சனை பண்ணுவான்ட்டு இவர் 1500 ஆண்டுன்னு இந்தியா ஆண்டு அந்த காங்கிரஸ் ஆட்சி சொல்லும்போது ஆமான்னு சொல்லிட்டு செம்மொழின்னு அந்தஸ்தை பெற்று வந்தீங்க. எனக்கு என் மொழி செம்மொழின்னு வந்துச்சு. செம்மொழியா செத்த மொழியா? நீங்க உங்க மனச்சான்ற நெஞ்சில கை வச்சு எல்லாரும் சொல்லுங்க. இதை விட்டு வெளியில போனா tamil இருக்கா? பேச tamil இருக்கா? நாட்டுல tamil இருக்கா? நாட்டுல tamil இருக்கா? ஏட்டுல இருக்கா? எங்க இருக்கு tamil? அப்ப செம்மொழின்னு சொல்லிட்டா, செம்மொழிக்கு ஒரு பூங்கா வச்சுட்டா, செம்மொழி நாள் கொண்டாடிட்டா மொழி வாழுமா? நீங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர் பேசுறீங்க, வர்த்தகர்கள் வணிகர்கள் மாநாட்டுல என்ன பேசுறீங்க? தமிழ்ல எழுதுங்க பெயர் பலகை எப்படி எழுதுங்க? ரெயின்போவே ரெயின்போன்னு எழுதுங்க. இதான் என் தமிழை வளர்க்கிறதா? இதான் tamil மீட்சியா? ரெயின்போவை ரெயின்போன்னு எப்படி எழுதுறது? அதான தங்கிலீஷ் அப்படித்தானே எழுதியிருக்கு, அப்படிதான் எழுதியிருக்கு. ப்ளூ டைமண்ட் அப்படின்னு எழுதியிருக்குது. ப்ளூ ஸ்டோன் என்னுடைய உடற்பயிற்சி கொடுத்ததுக்கு ஏற்ற மாதிரி என் தம்பி பாய்க்கன் ப்ளூ ஸ்டோன் எழுதி, நீல கண் எழுதி ப்ளூ ஸ்டோன் எழுது. நான் கேட்டா சொல்லு. எல்லா கடைகளையும் போகும்போது அன்னைக்கு சொன்னதுக்காக திரும்பி பார்த்து போங்க, ஒரு இடத்துல tamil இருக்காங்க. எழுத்து தமிழா இருக்கும், ஆனா உச்சரிப்பு ஆங்கிலம். எழுத்து ஆங்கிலமா இருக்கும். இப்போ இல்லாட்டி எப்போ, IPPO இப்போ, எழுத்து ஆங்கிலம், உச்சரிப்பு tamil. விளங்கா? அங்க என்ன இருக்கும்? டீ ஸ்டால், தேநீர் விடுதின்னு இருக்காது. டீ தேநீர் கடைன்னு இருக்காது. டீ ஸ்டால், டீ டீ போட்டு இஸ் போட்டு ஸ்டால். இது என்னது? எழுத்து tamil, உச்சரிப்பு ஆங்கிலம். இதுக்கு பேர் தான் தமிங்கிலம், தங்கிலீஷ். இமயவரை பரவி இருந்த ஒரு இனக்கூட்டத்தை, தெற்காசிய முழுமைக்கும் பரவி இருந்த ஒரு இனக்கூட்டத்தை மொழியை சிதைச்சு அழிச்சு காலடியில் குறுகி வீழ வச்சு தமிழ்நாடுன்னு பேரை வச்சு என்னை ஏமாத்தி எப்படி அவன் சொல்றான்ல, முதல்ல வெள்ளைக்காரன் வந்தான் எங்க நாட்டுக்கு, எங்க கையில பைபிளை கொடுத்தான், எங்ககிட்ட ஆடு இருந்துச்சு, மாடு இருந்துச்சு, நிலம் இருந்துச்சு, வீடு இருந்துச்சு. அவன் வெள்ளைக்காரன் வந்தான், பைபிள் எங்க கொண்டு வந்து கொடுத்தான், பைபிள் எங்க கையில இருந்துச்சு, ஆடு மாடு நிலம் எல்லாம் அவன் கைக்கு போயிடுச்சுங்கிற மாதிரி நீ இந்த தமிழ்நாடுன்னு பேரை வச்சு எங்களை மயங்க வச்சு மொத்தமா முடிச்சிட்ட. எங்க இருக்கு tamil? செம்மொழின்னு அவருக்கு பேரை வச்சா சொல்லுங்க.